வணக்கம். நம்ம டெய்லி யூஸ் பண்ற ஆப்ஸ், வெப்சைட்ஸ்லாம் எப்படி தான் கட்டுறாங்கன்னு என்னைக்காவது யோசிச்சு பார்த்திருக்கீங்களா? அதுக்கு பின்னாடி இருக்கிற சில சூப்பரான ஐடியாக்களை பத்தி தான் நாம இப்ப பார்க்க போறோம்.
பாக்குறதுக்கு ரொம்ப சிம்பிளா தெரிஞ்சாலும் நம்ம யூஸ் பண்ற ஒவ்வொரு ஆப்குள்ளயும் பெரிய சிக்கலான கோட் ஒளிஞ்சிருக்கு. ஆனா புரோகிராமர்ஸ் எப்படி இவ்ளோ பெரிய விஷயத்த இவ்ளோ ஈஸியா ஹேண்டில் பண்றாங்க? வாங்க, அந்த சீக்ரெட் என்னன்னு தெரிஞ்சுக்கலாம்.
அவங்க பயன்படுத்துற ஒரு பவர்ஃபுல் டெக்னிக் பேரு தான் ObjectOrientedProgramming, ஷார்ட்டா ஓஓபின்னு சொல்வாங்க. நிஜ உலகத்துல இருக்கிற பொருட்களை நாம எப்படி பார்க்கறோமோ அதே மாதிரி கோடையும் பார்க்க இது உதவுது. ரொம்ப சிம்பிள். இப்போ இந்த படத்தை வச்சு அதுல இருக்கிற முக்கியமான விஷயங்களை ஒன்னொன்னா பிரிச்சு மேயலாம் வாங்க.
சரி, முதல்ல நம்ம பார்க்க போறது கிளாஸ் மற்றும் ஆப்ஜெக்ட். இதான் ஓஓபிக்கு பேஸ்மெண்ட் மாதிரி. ஒரு சாஃப்ட்வேரோட ஒவ்வொரு செங்கலும் எப்படி உருவாகுதுங்கிறதுக்கான முதல் ஸ்டெப் இதுதான்.
கிளாஸுங்கிறது ஒண்ணுமில்ல, ஒரு வீடு கட்ட போறோம்னா அதுக்கு ஒரு ப்ளூ பிரிண்ட் போடுவோம் இல்லையா, அந்த மாதிரி தான். அந்த ப்ளூ பிரிண்ட்ல வீட்டுக்கு எத்தனை ரூமு, ஜன்னல் எங்க வரணும்னு எல்லா டீட்டெயில்ஸும் இருக்கும். ஆனா அது வெறும் பேப்பர் தான், நிஜமான வீடு கிடையாது.
அந்த ப்ளூ பிரிண்ட்டை வச்சு நம்ம கட்டுற நிஜமான வீடு இருக்கு இல்லையா, அதுதான் ஆப்ஜெக்ட். அதே மாதிரி தான் ப்ராடக்ட்ங்கிற ப்ளூ பிரிண்ட்ல இருந்து உருவாக்குன ஒரு நிஜமான பொருள் தான் இந்த ஐபோன். அதாவது உங்க கையில இருக்கிற ஐபோன் ஒரு ஆப்ஜெக்ட், உங்க நண்பர் கையில இருக்கிறது இன்னொரு ஆப்ஜெக்ட். அடுத்த கான்செப்ட் Inheritance. இதோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னா, ஒரே வேலைய திரும்ப திரும்ப செய்யாம ஸ்மார்ட்டா கோட ரீயூஸ் பண்றதுக்கு இது உதவுது. சிம்பிளா சொல்லணும்னா இது ஒரு ஃபேமிலி கனெக்ஷன் மாதிரி.
இன்ஹெரிட்டன்ஸ்னா என்னன்னு யோசிக்கிறீங்களா? நம்ம அப்பா அம்மா கிட்ட இருந்து நமக்கு சில பழக்க வழக்கங்கள், குணங்கள்லாம் வரும் இல்லையா? அதே மாதிரி தான் ப்ரோக்ராமிங்ல ஒரு புது கிளாஸ் ஏற்கனவே இருக்கிற ஒரு பேரண்ட் கிளாஸ் கிட்ட இருந்து அதோட குணங்களை ஈஸியா எடுத்துக்கும்.
இந்த படத்துல பாருங்க, மொபைல், லேப்டாப் ரெண்டுமே ப்ராடக்ட்ங்கிற பேரண்ட் கிட்ட இருந்து தான் வருது. அதனால ரெண்டுக்குமே விலை, பேர் மாதிரி பொதுவான விஷயங்கள் இருக்கும். ஆனா மொபைலுக்கு கேமரா ஒரு ஸ்பெஷல் ஃபீச்சர், லேப்டாப்க்கு கீபோர்டு ஒரு ஸ்பெஷல் ஃபீச்சர். இப்படி பண்றதால பொதுவான விஷயங்களை திரும்ப திரும்ப எழுத தேவையில்ல.
அடுத்து நாம பார்க்க போறது பாலிமார்பிசம். இது ஒரு மேஜிக் மாதிரி. ஒரே ஒரு பட்டன் எப்படி பலவிதமான வேலைகளை செய்யுதுன்னு தெரிஞ்சுக்கணுமா? வாங்க பார்க்கலாம். பாலிமார்பிசம் இந்த வார்த்தைக்கு அர்த்தம் பல வடிவங்கள். ஆன்லைன்ல ஷாப்பிங் பண்ணும்போது பே நவ்னு ஒரு பட்டன் இருக்கும் இல்லையா, அதுதான் இதுக்கு பெஸ்ட் எக்ஸாம்பிள். பட்டன் ஒண்ணுதான், ஆனா அது செய்யற வேலை பல.
யோசிச்சு பாருங்க, நீங்க கிளிக் பண்றது அந்த ஒரே பே now button தான். ஆனா நீங்க கிரெடிட் கார்டு செலக்ட் பண்ணீங்கன்னா அது கார்டு பேமெண்ட் ப்ராசஸ் பண்ணுது. இதே ஜிபிஎஸ் செலக்ட் பண்ணீங்கன்னா யூபிஐ ஆப் ஓபன் ஆகுது. நெட் பேங்கிங்னா பேங்க் சைட்டுக்கு போகுது. இதுதான் பாலிமார்பிசம். பேர் ஒண்ணுதான், ஆனா அது எடுக்கிற அவதாரம் பல.
சரி, இப்போ நாம கடைசி ரெண்டு முக்கியமான விஷயங்களை பார்க்கலாம். Encapsulation மற்றும் Abstraction. ரெண்டுமே சில விஷயங்களை மறைக்கிறது பத்தினது தான். ஆனா எதுக்கு மறைக்குதுங்கிறதுல தான் ட்விஸ்டே இருக்கு.
இப்ப நாம என்கேப்சுலேஷன், அப்ஸ்ட்ராக்ஷன் இந்த ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசத்தை பார்க்கலாம். சிம்பிளா சொல்லணும்னா, ஒன்னு செக்யூரிட்டிக்காக மறைக்குது, இன்னொன்னு சிம்பிளிசிட்டிக்காக மறைக்குது. அந்த வித்தியாசம் என்னன்னு இப்ப கிளியரா பாத்திரலாம்.
சுருக்கமா சொல்லணும்னா, என்கேப்சுலேஷன் ஒரு பாதுகாப்பு பெட்டகம் மாதிரி, முக்கியமான தகவல்களை பத்திரமா உள்ள வச்சு பூட்டிடும். ஆனா அப்ஸ்ட்ராக்ஷன் அப்படி இல்ல. அது ஒரு டிவி ரிமோட் மாதிரி. உள்ள என்ன நடக்குதுன்னு நமக்கு தெரிய தேவையில்ல. பட்டனை தட்டுனா சேனல் மாறும். தேவையில்லாத டெக்னிக்கல் விஷயங்களை மறைச்சு யூஸ் பண்றதை எளிமையாக்கும்.
என்கேப்சுலேஷனுக்கு ஒரு நல்ல உதாரணம், நீங்க ஆன்லைன்ல பே பண்ணும்போது உங்க கார்டோட கடைசி நாலு நம்பரை மட்டும் காட்டிட்டு சிவிவி நம்பரை மறைப்பாங்க இல்லையா? அதுதான் இது. முக்கியமான டேட்டாவை வெளியே தெரியாம பாதுகாக்கிறது தான் இதோட ஒரே நோக்கம்.
அப்ஸ்ட்ராக்ஷனுங்கிறது நீங்க பிளேஸ் ஆர்டர் பட்டனை கிளிக் பண்றது மாதிரி. நீங்க பட்டனை கிளிக் பண்ணதும் பின்னாடி சர்வர்ல என்னென்னமோ நடக்கும். ஸ்டாக் செக் பண்ணும், பேமெண்ட்டை ப்ராசஸ் பண்ணும். ஆனா இதெல்லாம் நமக்கு தெரியாது. நமக்கு தெரிஞ்சதெல்லாம் ஆர்டர் கன்ஃபார்ம்டுங்கிற மெசேஜ் தான். இப்படி தேவையில்லாத சிக்கல்களை மறைச்சு வேலைய சுலபமாக்குறது தான் அப்ஸ்ட்ராக்ஷன்.
சரி, நாம இப்போ Class, Object, இன்ஹெரிட்டன்ஸ்னு தனித்தனியா சில விஷயங்களை பார்த்தோம். ஆனா இது எல்லாம் ஒன்னா சேரும்போது என்ன நடக்குது? இது ஏன் புரோகிராமர்ஸ்க்கு இவ்ளோ முக்கியமான ஒரு விஷயம்?
இந்த ஓபி கான்செப்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து கோட ஒரு களைஞ்சு கிடக்கிற ரூம் மாதிரி இல்லாம நீட்டா அடுக்கி வச்ச ஒரு லைப்ரரி மாதிரி மாத்துது. இதனால கோட புரிஞ்சுக்கிறது ரொம்ப ஈஸி. ஒரு பெரிய டீம் சேர்ந்து வேலை செய்யறதும் சுலபம். ஒரு தடவை எழுதின கோட திரும்ப திரும்ப பயன்படுத்திக்கலாம். ஏதாவது பிரச்சனைன்னா அதை சரி பண்றதும் ரொம்ப ரொம்ப சிம்பிள். இப்போ உங்களுக்கு இந்த பில்டிங் பிளாக்ஸ் எல்லாம் தெரிஞ்சிருச்சு. இனிமே நீங்க உங்க ஃபேவரட் ஆப்ஸை யூஸ் பண்ணும்போது கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நீங்க ஒரு பட்டன் கிளிக் பண்ணா அதுக்கு பின்னாடி பாலிமார்பிசம் இருக்கலாம். உங்க ப்ரொஃபைல் டேட்டா பாதுகாப்பா இருக்குன்னா அதுக்கு காரணம் என்கேப்சுலேஷன். இந்த மாதிரி நீங்க யூஸ் பண்ற விஷயங்கள்ல இந்த கான்செப்ட்ஸை உங்களால பார்க்க முடியுதான்னு சிந்திச்சு பாருங்க.